அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது பரம்பொருள் மகாலட்சுமி தேவி அவர்கள் எவ்வாறு அவதாரம் செய்தார்கள் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீதேவி எனப்படும் லக்ஷ்மி தேவிக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பெயர்கள் இருக்கின்றன. அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தின் கடவுளாக இருக்கும் லக்ஷ்மி தேவி அவர்கள் பல மதத்தினரால் வழிபடும் பொது தெய்வமாகவே இருக்கிறார்கள். உலகம் தோன்றும் போது ஸ்ரீதேவியும் சக்தியின் ஒரு வடிவமாக தோன்றினார்கள். தேவர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியை தரும் கடவுளாக தேவலோகத்தில் விற்றிருந்தார்கள் லக்ஷ்மி தேவி. முப்பொரு சமயம் கோபத்திற்கு பெயர் பெற்ற துர்வாச முனிவர் திருக்கைலை மலையிலிருந்து ஈசனை வழிபட்டு ஆசி வேண்டினார். ஆசி வழங்கிய ஈசன் துர்வாசருக்கு ஒரு தெய்வீக மாலையை வழங்கினார்கள். மாலை பெற்றுக்கொண்ட துர்வாசர் அதை எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்றார். தேவலோகத்தில் இந்திரனை சந்தித்தவர் அந்த தெய்வீக மாலையை அன்பளிப்பாக கொடுத்தார்கள். இந்திரன் மாலையை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு தனது யானையான ஐராவதத்தின் கழுத்தில் அந்த தெய்வீக மாலையை அணிவித்தார். மாலையில் இருந்த வண்டுகள் ஐராவதத்தின் சுற்றி ரிங்கரித்து கொண்டு இருந்தது. வண்டினை கண்டு பயந்து போன ஐராவத யானையின் மாலை கழட்டி வீசியது. இதனை பார்த்த கோபமுற்ற துர்வாச முனிவர் இந்திரனிடம், உனது அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் விரைவில் அழிந்து போகுவாய், ஸ்ரீதேவியும் தேவலோகம் விட்டு நீங்குவார்கள் என சாபம் எடுத்தார்கள். துர்வாச முனிவரின் சாபத்தினால் ஸ்ரீதேவி தேவலோகம் விட்டு பாற்கடலுக்குள் சென்று விட்டார்கள். ஸ்ரீதேவி தேவலோகம் விட்டு சென்றதனால் தேவர்களின் சக்தி பலவீனம் அடைந்தது. இதனால் அசுரர்கள் தேவர்களை தாக்கி தேவலோகத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆதரவற்ற நிலையில் இருந்த தேவர்கள் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டனர். ஸ்ரீதேவியை திரும்ப பெறாத வரை மீண்டும் சக்தியை பெற முடியாது என பிரம்மா கூறினார் வருத்தத்துடன். பிரம்மதேவர் தேவர்களிடம் பாற்கடலை கடையும் ஆலோசனையை வழங்கினார்கள். அவ்வாறு செய்வதால் ஸ்ரீதேவி வெளியே வருவது மட்டுமல்லாது அமிர்தமும் கிடைக்கும். அந்த அமிர்தம் கிடைத்தால் அதனை உண்டால் தேவர்கள் அனைவரும் சாகாவரம் கிடைக்கும் என கூறினார்கள். கடலை கடைய தேவர்களின் பலர் மட்டும், அதாவது தேவர்களின் பலம் மட்டும் போதாது, அசுரர்களின் துணையும் வேண்டும். தேவர்கள் அசுரர்கள் அமிர்தம் கொடுப்பதாக கூறி அவர்களின் பாற்கடலை கடைய கூட்டி சேர்த்தனர். தேவ அசுரர்கள் பெரிய மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி பாற்கடலை கடைந்தனர். வால்பக்கம் தேவர்களும் தலைப்பக்கம் அசுரர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த பாற்கடலை கடைய ஆரம்பித்தார்கள். மந்திர மடையை கடலில் மூழ்க விடாமல் காப்பாற்ற பாரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் கூர்ம, அதாவது ஆமை அவதாரம் எடுத்து தன் முதுகில் அந்த மலையை தாங்கிக் கொண்டார். பாற்கடலை கடைய ஏதுவாக அது இருந்தது. பாற்கடலை கடையும் போது அதில் பேரழகு மிக்க ஸ்ரீதேவி அலைகளின் நடுவே பத்ம மலர்களின் மேலே மீண்டும் தோன்றினார்கள். அலைகளின் நடுவில் தோன்றியதால் அலைமகள் என்றும் பெயர் பெற்றது. அலைமகளை அந்த இடத்திலேயே பாரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். தேவியின் தெய்வீக அலையில் மகாலட்சுமி என்ற பெயரில் அழைக்கப்பட்டார்கள். லக்ஷ்மி தேவியின் அழகைக் கண்டு மகாவிஷ்ணு மயங்கினார். மகாலட்சுமி விஷ்ணுவின் பார்வையில் நாணினார்கள். மகாலட்சுமி தேவியும் விஷ்ணுவை பார்த்தார்கள். விஷ்ணுவின் தெய்வீக வடிவத்தால் ஈர்க்கப்பட்டு தன் கணவனாக தேர்ந்தெடுத்தார்கள் மகாலட்சுமி தேவி அவர்கள். தன் கையால் விஷ்ணுவுக்கு மலர் மாலையை சுற்றி திருமணம் செய்து கொண்டார்கள். சமஸ்கிருத வார்த்தையான லக்ஷ்யா என்பதிலிருந்து லக்ஷ்மி என்ற வார்த்தை உருவானது. அதாவது லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வம், அழகு, கருணை மற்றும் வசீகரத்தின் தெய்வமாகவும் வணங்கப்படுகிறார்கள். தூய்மையான கருணை கொண்ட மனங்கள் தேவி வாசம் செய்கிறார்கள். பொர்வியின் வடிவமாக பூமா தேவியாகவும் அசுரனை வதம் செய்ய வராகி அம்மனாகவும் இருக்கிறார்கள். மிக முக்கியமாக லக்ஷ்மி தேவியை வெள்ளிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை போன்ற நாட்களில் முக்கியமாக லக்ஷ்மி தேவியை வழிபட்டு அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்த்து கொள்ளலாம். லக்ஷ்மி தேவியானவர்கள் மிக முக்கியத்துவமான அதிர்ஷ்டத்தின் கடவுளாக இருப்பார்கள். பெண்களுக்கு ஏற்றம் பிறப்பினாலே, அவர்கள் குடிபுகுந்த வீட்டினாலே, மேலும் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய குணங்களே மகாலட்சுமி தாயார் ஒரு பெண். அந்த தாயாரின் பிறப்பின் பெருமை, அதாவது அவர் தோற்றம், அவதார பெருமை, மகிமை கண்டு முக்கியத்துவம். பாற்கடலில் அவதாரம் செய்த மகாலட்சுமி அம்மருந்தை பெறுவதற்காக பெருமாள் பாற்கடலை கடைந்தார் என சொல்லுவதை விட மகாலட்சுமி பெருவை அவர் பாற்கடலை கடைந்தார் என்று சொல்லுவது சரிதான். அம்மருந்தை சக்கை மாதிரி தாயார் தான் சாரம். தாயார் தோன்றினார்கள். எல்லோரும் பார்த்து கொண்டே இருக்கும்போது அவர் பெருமாள் திருமார்பில் போய் நிலையாக தங்கிவிட்டார். தாயாரின் பிறப்பின் பெருமை அத்தகையது. ஜனகர் யாகத்துக்காக நிலத்தை உழும்போது நிலத்தில் கிடைத்தவள் தாயார் சீதா பிராட்டியம்மன். பெருமாளுடைய அவதாரத்தை காட்டிலும் தாயாருடைய அவதாரம் மிக சிறப்பானதாகும். பெருமாளாவது சில சமயங்கள் தேவகி, கௌசல்யா இவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்க அவர்களின் கர்ப்பத்தில் வாசம் செய்தார். ஆனால் தாயார் அப்படி இல்லை, அயோனிஜையாக பிறந்தார்கள். அதுதான் தாயாரின் மிகப்பெரிய ஏற்றம். பிருகு மகரிஷி பிரார்த்தித்தார் என்று குடந்தையில் பொற்றாமரை குளத்தில் அவதரித்தார். அதே மாதிரி பிருகு மகரிஷி பிரார்த்தனைக்கு இணங்க காஞ்சியில் பெற்றாமரை குளத்தில் பெருந்தேவியராக அவதாரம் செய்தார்கள். திருத்தங்கா என்ற தூப்பிலும் லக்ஷ்மி சரஸ் என்ற குளத்திலும் தான் அவதாரம் செய்தார்கள். பாற்கடலில் இருந்தும் குளங்களில் இருந்தும் யாக பூமியில் இருந்தும் தான் தாயார் அவதாரம் செய்தார்கள். ராவணன் மாரீசனிடம் சீதையை களவாட உதவியை புரிய வேண்டும் என கேட்கிறான். அப்பொழுது மாரீசன் சொல்கிறான், நீ ராமனை குறைவாக எடை போடாதே, அவனுடன் கூட சீதை இருக்கிறாள், அவளின் சக்தி கணக்கில் அடங்காது, அவர்களுக்கு நடுவில் வந்தால் நீ பொசுங்கி போய் விடுவாய் என கூறுகிறான். அப்பேற்பட்ட பெருமை தாயாருக்கு இருக்கிறது. எந்த இடத்தில் துளசி காடுகள், தாமரை காடுகள், வைஷ்ணவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பெருமாள் வசிக்கிறார். தாயாரோ பெருமாளின் திருமார்பில் வசிக்கிறார்கள். தன்னுடைய நிரந்தர வாசஸ்தலமாக எம்பெருமானின் திருமார்பை ஏற்றுக்கொண்டார் மகாலட்சுமி. தாயாரின் மனதில் பெருமாள் என்றும் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் இருவரும் என்றும் பிரியாமல் இருக்கிறார்கள். அடுத்தவர் பெருமையை உலகம் அறியும். அதிர்ஷ்டத்தின் கடவுளாம் மகாலட்சுமி தேவி. மகாலட்சுமி தேவியை மனதில் நினைத்து வழிபட்டு வர அனைவருக்கும் செல்வம் கொளிக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.